இல்லீகலாக இயங்கும் மண் குவாரி, நூற்றுக்கணக்கான பனங்கன்றுகளை பிடுங்கி வீசிய சமூக விரோதிகள். பனங்கன்றுகளுடன் கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் உடனடியாக பறந்த உத்தரவு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மேல்குப்பம் எம்ஜிஆர் நகரில் இல்லீகலாக மண்வாரி நடைபெற்று வருவதாக கூறப்படும் நிலையில் வாகனங்கள் செல்ல சாலையை அகலப்படுத்த சமூக விரோதிகள் சிலர் அங்கிருக்கும் நூற்றுக்கணக்கான பனைக்கன்றுகளை வேரோடு பிடுங்கி வீசியுள்ளனர். மேலும் பனை மரங்களை வெட்ட முறையான அனுமதி பெற வேண்டும் என்ற அரசனை உள்ள நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் சமூக விரோதிகள் பிடுங்கி வீசியதன் காரணமாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் பிடுங்கி வீசப்பட்ட பனம் கன்றுகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லியிடம் இது குறித்து மனு அளித்து முறையிட்டனர். உடனடியாக மரக்கன்றுகளை பிடுங்கி வீசிய நபர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்கள் என உத்தரவிட்டார். தனி லாப ஆதாயத்திற்காக மரக்கன்றுகளை பிடுங்கி வீசிய சம்பவம் அரங்கேறிய நிலையில் அதே பண மரக்கன்றுகளை கொண்டு வந்து கலெக்டரிடம் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.